Welcome to இன்பமுது channel. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படி பார்த்திங்கன்னா, நவ திருப்பதி அப்படின்னு தான் அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நவ திருப்பதி பார்த்திங்க அப்படின்னா 9 கோவில், 9 கோவிலும் பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இருக்குது. இந்த கோவில் வந்து தூத்துக்குடின்னா தூத்துக்குடியிலே இல்லை, திருநெல்வேலி தூத்துக்குடி ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்குது. இந்த தாமிரபரணி ஆற்று நதிக்கரையை ஒட்டி இந்த கோவில்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா, ஒரே நாளில் இந்த 9 கோயிலும் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஏன்னா இந்த சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இதோட அம்சங்கள் எல்லாமே படைச்சது தான் இந்த கோவில். 9 கோயிலும் 9 அம்சங்களை படைச்சிருக்கு. ஸோ இது வந்து திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திவ்ய தேசங்கள் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுவோட 108 அவதாரம் தான் நம்ம திவ்ய தேசங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த விஷ்ணுவோட 108 அவதாரங்களில் 9 அவதாரம் இங்கே இருக்குது. ஆனால் உண்மையிலுமே 9 அவதாரங்கள் இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் உள்ள சாமி பார்க்கும்போது அவ்வளோ மலைச்சு போய் நின்றுட்டோம். அந்த அளவுக்கு சிலைகளோட அமைப்பும் அந்த கோவிலோட அமைப்பும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் கோயில் போனீங்கன்னா எல்லாம் நீங்கள் வேறு வேறு கோயிலுக்கு போகிறீங்கங்கிறதே தெரியாது. எல்லாமே ஒரே மாதிரி சிலை அமைப்புகள், ஒரே மாதிரி கோயில், ஒரே மாதிரி கோபுரம், ஒரே மாதிரி எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா கோவிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எப்போ கட்டினது அப்படி பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னர்கள் கட்டினாங்க. பாண்டிய மன்னர்கள் அவங்க வந்து சாமி மேலே இருக்கிற தீராத பக்தினால் இந்த கோயில் எல்லாமே கட்டியிருக்காங்க. இந்த பாண்டிய மன்னர்கள் வந்து நதிக்கரை ஓரமாக ஏன் கட்டினாங்க அப்படின்னா, அங்கே அந்த நதியில் வர தண்ணியை வந்து விவசாயம் பண்ணி அங்கே மக்கள் வந்து விவசாயத்தில் இருக்கிற இதை வந்து சாமிக்கு படைக்கணும், அதனால அந்த மாதிரி கோவில்கள் வந்து நதிக்கரை ஓரமாக அவர் கட்டியிருக்காரு. ஸோ விவசாயம் பண்ணி மக்கள் வந்து சாமிக்கு பிரசாதம் படைச்சி சாமியை வந்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கட்டியிருக்காரு. ஸோ இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. சிலைகளெல்லாம் சொல்லவே முடியாது. நம்ம வேர்ல்டு, நம்ம வந்து உலக அதிசயம் அப்படின்னு நிறையா சொல்கிறோம். உலக அதிசயம்லாம் இந்த மாதிரி கோவில்களும் உலக அதிசயத்தில் ஒன்று தாங்க. அந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்க. 2000 வருஷம் பழமையான கோவில்னால் சும்மாவாங்க? அந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்க. அந்த கோபுரம்லாம் நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்கன்னு. இதில் வந்து 9 கோயில்கள் என்னென்ன பேர், எங்கெங்கே இருக்குது, என்னென்னு நம்ம சொல்கிறேன். ஸ்ரீ வைகுண்டநாதர் கோவில், பெருமாள் கோவில், அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்குது. இவர் வந்து சூரியனோட அம்சம் பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்ரீ மாயக்கூத்தர் பெருமாள் கோவில், இது வந்து பெருங்குளத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகர நெடுங்குளநாதர் பெருமாள் கோவில் இருக்குது. இது வந்து தென் திருப்பேரையில் இருக்குது. இது சுக்கிரனோட அம்சம் பெற்றிருக்கு. அப்புறம் விஜயாசன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கோயில் இருக்குது. இது நத்தமில் இருக்குது. இது வந்து சந்திரனோட அம்சம் பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் வைத்த நதி வேத்தாநதி பெருமாள் கோவில். இது வந்து திருக்கோளூரில் இருக்குது. இது செவ்வாயோட அம்சம் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்புளிங்குடி அப்படின்னு சொல்லி திருப்புளிக்கொடி அப்படின்னு சொல்லி பெருமாள் கோயில் இருக்குது. அது திருப்புளிங்குடியிலேயே இருக்குது. இது புதனோட அம்சம் பெற்றிருக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகிரி, இது வியாழனோட அம்சம். இது வந்து குருவோட அம்சம். வியாழன் அண்ட் குருவோட அம்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆழ்வார் திருநகரியில் வந்து என்ன பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆழ்வார் திருநகரி வந்து அந்த பெருமாள் சாமி வந்து குபேரனுக்கு வந்து கடன் கொடுத்ததா, அவருக்கு வந்து படி அளந்ததா அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போனோம்னா அந்த கோயிலில் வந்து நமக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் திருக்குழந்தையில் இருக்குது. அது சனியோட அம்சம் பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட்டை திருப்பதி. ரெட்டை திருப்பதி ஒரே இடத்துல ரெண்டு கோயில் இருக்கும். அதை வந்து ஒன்று வந்து அரவிந்த லோச்சனார் கோவில் ஒன்று, அது கேதுவோட அம்சம் பெற்றிருக்கு. தேவபிரான் கோவில் ஒன்று, அது ராகுவோட அம்சம் பெற்றிருக்கு. இந்த 9 கோயிலும் ஒரே நாளில் போய் பார்க்குறது வந்து ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் வந்து ஒரு நாளில் 5 கோயிலும், இன்னொரு நாள் மீதி 4 கோயிலும் போய் பார்த்துட்டு வந்தோம். கோயில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போனோம்னா அதே கோயிலுக்கு திரும்ப வந்த மாதிரி தான் ஃபீல் இருக்குமே ஒழிய வேறு கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது. கோயில் வந்து அந்த தூண்கள் அந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நதிக்கரை ஓரமாக தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அந்த நதிக்கரை ஒட்டி தான் எல்லா கோயிலுமே இருக்குது. சிலைகள், அதில் இருக்கிற டிசைன், ஆர்கிடெக்கு, அந்த கோவிலோட அம்சம், அந்த சாமியோட இது பார்க்க பார்க்க கண்ணே பத்தலைங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. நம்ம அழகுங்கிறதெல்லாம் இதில் வந்து சொல்லவே முடியாது. அந்த வேலைப்பாடுகள், அவங்களோட உழைப்பு, அவங்களோட கஷ்டம், இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. பாண்டியன் மன்னர்கள் எப்படி மக்களை இது பண்ணியிருக்காருங்கிறது இந்த கோயிலுங்கள்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டிய மன்னர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா இந்த கோயிலுங்க தான். கண்டிப்பாக நம்ம அதை தான் நம்ம பெருமையாக சொல்லணும். நமக்கெல்லாம் இப்போ எவ்வளோ ஆர்கிடெக்சர் வேலைகள் செய்கிறதுக்காக இது இருந்தாலும் நம்மளால் வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அப்போயே அந்த காலத்துலேயும் இந்த மாதிரி கோயில்களெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. கோயிலில் வந்து ஒரு ஒரு ஸ்டாச்சுவோ ஒரு இதுவோ பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு அழகாக கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன கோயிலுங்கள்லாம் எதுவுமே கட்டல, நல்ல பெரிய கோயில்கள், பெரிய மண்டபம், ரொம்ப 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 பெரிய கோயில்கள். ஒரு சில கோயில்கள் வந்து சிறப்பம்சங்கள் நிறைய இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா நாங்கள் போயிட்டு வந்த பின்னாடி எங்களுக்கு எல்லாமே ஒரு எங்களோட வாழ்க்கையில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான இது மன சந்தோஷங்கள் ரொம்ப அதிகமாகவே கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் போய் பார்க்கணும். இந்த கோயில்கள்லாம் வந்து நம்ம ஒரு நாள் ட்ரிப்பாகவே போய் பார்த்துட்டு நிறைய பேர் அந்த மாதிரி தான் வராங்க, ட்ரிப்பு போய் பார்த்துட்டு வர்றதுக்காக இந்த கோயிலுங்கள். இதுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நவ திருப்பதி ஒன்று, நவ கைலாயம் ஒன்று, ரெண்டுமே வந்து அந்த தாமிரபரணி ஆற்று நதிக்கரையை ஒட்டி தான் இருக்குது. ரெண்டுமே போய் பார்க்கலாம். இந்த மேப்லலாம் உங்களுக்கு தெரியும். மேப்பில் பாருங்கள், நவ கைலாயத்தோட இதுவும் போட்டிருக்கேன், நவ திருப்பதியோட மேப்பும் போட்டிருக்கேன். இந்த ரெண்டுமே போய் பார்க்கலாம். ஆனால் இப்போ என்னென்னு நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் போக முடியும், உடனே எல்லாமே பார்க்க முடியாது. ஆனால் எல்லா கோயிலும் பார்த்துட்டு வந்து ரொம்ப சிறப்பு. பாருங்கள், இந்த ஒவ்வொரு சிலைங்களும் ஒவ்வொரு இதுவும் வந்து நம்மளை மலைக்க வைக்கிது. கண்டிப்பாக இதெல்லாம் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.